வரும்போது ரொம்ப இதுவாக தான் நாங்கள் அன்றைக்கி நைட்டு போன சாட்டர்டே இல்லாமல் முந்தின சாட்டர்டே நைட்டு ரொம்ப ஃபீவரும் அதிகமாகிடுச்சு, இருமலும் அதிகமாகிடுச்சு அவங்க குழந்தைக்கு. அப்போ நைட்டு ஒரு மணி இல்லை 1:30 மணி இருக்கும். அந்த மாதிரி டைமில் பாடி ஷிவரிங் ஆனோன்னு தான் அதுக்கு முன்னாடி ஒரு 10-12 நாள் 10 நாள்கிட்ட இங்கிலீஷ் மெடிசன் தான் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம்.
அதுவும் சரியாகலை. அந்த சாட்டர்டே அன்றைக்கி வந்து ரொம்ப இதாட்டோன்னு அன்றைக்கி காலைல உங்ககிட்ட தான் வந்து ஃபோன் பண்ணோன்னே நீங்கள் தான் வந்து மருந்து கொடுத்தீங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
2 மணிக்கு வந்தோம் சார்.
ஆ.
2 மணிக்கு வந்து நீங்கள் அந்த டைமில் கால் பண்ணால் நீங்களே எடுத்தீங்க நல்ல வேளை.
ம். ம்.
அப்போ வந்து சாப்பிட்டா காலைல நான் நீங்கள் விடிய 4:30 அந்த 4:30 மணிக்கு இருக்கும். அதனால சாப்பிட்டோன்னே அப்பயே ஜுரம் அன்றைக்கி குறைஞ்சிச்சு, அன்றைக்கே குறைஞ்சிருச்சு. அப்புறம் இந்த 10 நாளாக நாங்கள் மருந்து எடுத்துருக்கோம். இப்போ எதுவும் அவனுக்கு ஜுரம் இல்லை, சளியும் இல்லை,
ம்.
ஆக்டிவ் ஆயிட்டான்.
இருமலும் இப்போ இல்லை, ஆக்டிவ் ஆகிட்டோம். நாங்களே இனிஷியலாக கொஞ்சம் பயந்தோம். ஏன்னா எல்லாருமே எங்களுக்கு வந்து இந்த மெடிசன் எடுத்து எல்லாருமே கொஞ்சம் ஒரு இதுவாக தான் சொன்னாங்க. எல்லாருமே எதுக்கு திடீர்னு இங்கிலீஷ் மெடிசன் வந்து இந்த சித்தாவுக்கு போனீங்க, எல்லாருமே கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ சார். ஆ.
ஆனால் நான் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில தான் நானும் அந்த டைம்ல எனக்கு எந்த டைம் அந்த டைம்ல யாருக்கு கால் பண்ணுறது என்ன பண்ணுறதுனே தெரியல. எந்த ஹாஸ்பிட்டல் கூட எனக்கு கரெக்டாக மைண்டில் வந்தது நீங்கள் தான் வந்தீங்க. வந்து அது மாதிரி வந்து அந்த நம்பிக்கையில வந்து நான் மற்றவங்க என்ன சொன்னாலும் சொல்லிட்டு. ஆனால் எனக்கு என் பையனை பார்க்கும்போது
மருந்து சாப்பிட்டு எவ்வளோ நேரத்தில் ஃபீவர் ஸ்டாப் ஆச்சு?
அன்னைக்கு ஒரு 1 hour சரியாயிடுச்சு சார்.
அவன் ஒரு 1 ஹவர்ல சரியாயிடுச்சு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் லைட்டா வந்துச்சு சார்.
ஃபீவர் குறைஞ்சிருச்சு சார்.
அந்த பழைய அளவுக்குலாம் வரல, சரியாயிடுச்சு.
ம்.
அந்த மருந்து சாப்பிட சாப்பிட ஒரு 2 டேஸ் தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபீவர்ன்றது வரல.
அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு.
ம்.
அப்படியே ஒரு 3 நாளில் அவனுக்கு சளி குறைஞ்சிது.
ம்.
அப்படியே இப்போ 4 நாளில் அவனுக்கு 5 நாளில் இருமல் இப்போ எதுவும் இல்லை.
வரும்போது மூச்சு விடுறதே சிரமப்பட்டான்ல?
ஆமாம், அப்போ வந்து 96 தான் சார்.
ம். ஆக்சிஜன் ஓட்டு.
ஆக்சிஜன் வந்து 96 இருந்தது.
ம்.
இந்த மருந்து சாப்பிட்ட ஒரு 8 o'clock எடுத்தோம்.
ம்.
அன்றைக்கி காலைல வந்து 8 மணிக்கு எடுத்தோம்.
ம்.
அப்போ வரும்போது 99 ஆக்சிஜன் தான் இருந்தது.
ம். ம்.
ரொம்ப thanks.
ரொம்ப thanks sir.
ம்.
எல்லாருமே வந்து எனக்கு வந்து நான் இவ்வளோ செலவாகுதுன்னு கூட சொன்னாங்க சார். அதுவும் நான் சொல்கிறேன், அதுவும் சொன்னால் தான் தெரியும் செலவாகுதுன்னு கூட சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அதுக்கேற்ற மருந்து நம்ம இப்போ அவனோட இது பார்க்கும்போது நம்மளுக்கு நல்ல
நீங்கள் அந்த கண்டிஷன் நீங்கள் எங்கே போயிருந்தாலும் இதோட நிறைய செலவாயிருக்கும். ஆ.
ஆமாம் சார். ஏன்னா சரி,
ஆக்சிஜன் வைக்கக்கூடிய ஸ்டேஜ் அது. ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி sir.
பரவாயில்லையா? ம்.
Thank you uncle, thank you, thank you.
Thank you sir Nagesh. Thank you sir Nagesh.
வெக்கம் வருது.